Hi friends, welcome to our channel Hemz and Homez. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட Birthday தாங்க. இந்த Birthday ஸ்பெஷலாக வந்து என் ஹஸ்பண்ட் சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இது வரைக்கும் நான் இந்த ஸ்பாட்டுக்கு வந்ததே கிடையாது. அது என்ன அப்படிங்கிறது நம்ம உள்ள போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான பிளேஸுக்கு தாங்க வந்திருக்கோம். நான் வந்து லைஃப்பில் நிறைய games விளையாடியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெரியாத கேம் விளையாடுறதுக்காக வந்திருக்கேன்னு தான் சொல்லணும். அதாவது bowling தாங்க. இன்றைக்கி தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த bowling வந்து விளையாட போகிறேன். ரூல்ஸ்லாம் பெருசாக தெரியாது, அப்படியே ஜஸ்ட் ஒரு ஃபன் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். இந்த bowlingக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஷூஸ் தாங்க. நம்ம யூஸ் பண்ணுற ரெகுலர் ஷூஸ் வந்து இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த bowlingக்குனே இருக்கிற கிரிப்பான ஷூஸ் தான் யூஸ் பண்ணணும். இங்கேயே வந்து ரெண்டலுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதையே நம்ம வந்து இப்போ ரெண்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி நம்ம டோட்டலாக வந்து ஒன் ஹவருக்கு பே பண்ணியிருக்கோம். ஒன் ஹவரும் bowling தான் பண்ண போகிறோம். நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பிகினர்ஸ்க்கான லேன் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். இதில் என்ன special அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு வந்து அந்த பம்பர் ரயில் அப்படின்னு ஒன்று இருக்கும். சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பேரியர் மாதிரி இருக்கும். நம்ம பவுல் பண்ணுற பால் வந்து நேராக பின் கிட்ட போகும். சைடில் வந்து அந்த பள்ளமாக இருக்கு இல்லையா, அது பேர் கட்டர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து போகாமல் நேராக பின் கிட்ட போகும். பின் அப்படின்னா என்னென்னா நடுவில் அந்த பாட்டில் மாதிரி இருக்கு இல்லையா, அதை தான் பின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது five pin, duck pin, ten pin, candle pin அப்படின்லாம் இருக்குது. ஒரு ஒரு பின்க்குமே வந்து ஒரு ஒரு பால் யூஸ் பண்ணணுன்னு இருக்குது. நம்ம வந்து டென் பின் தான் இப்போ விளையாடுறோம். அதுக்கு வந்து இந்த த்ரீ ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய பால் தான் யூஸ் பண்ணணும். இந்த ஒரு ஒரு பால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெயிட் இருக்கும். இருக்கிறதுலே கம்மியான வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் பால் தான். அதுக்கப்புறம் க்ரீன் கலர், அப்புறம் கீழே போக போக அது வந்து ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும். நம்ம இப்போ பிகினர்ஸுங்கிறதுனால அந்த ஆரஞ்சு அண்ட் க்ரீன் யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நமக்கு தேவையான பால்ஸை எடுத்து நம்மளோட லேனில் இருக்கிற பால் ஸ்டாண்டில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பவுல் பண்ணதுக்கப்புறமா அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பால்ஸ் வந்து நம்மளோட ஸ்டாண்டுக்கு வந்து வந்துடும். இது வந்து பெரியவங்க மட்டும் இல்லாமல் கிட்ஸும் விளையாடுறதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ கிட்ஸுக்கு இது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து அதை ஸ்விங் பண்ண முடியாது அந்த பாலோட வெயிட்டுக்கு. ஸோ அவங்களுக்கு என்னென்னா ஒரு டைனோசர் இதுவில் வந்து ஒரு ஸ்லைட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வச்சு நம்ம தள்ளணும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நேராக பின்ஸ் கிட்ட போய் ஹிட் பண்ணும். நம்ம பம்பர் சூஸ் பண்ணதுனால சைடில் விழாமல் நேராக போச்சு. என் பையன் ஃபஸ்ட்டு பவுல்லையே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்ட்ரைக் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சான்ஸில் ஒரு தடவை பவுல் பண்ணி அந்த ஃப்ரேமில் இருக்க எல்லா பின்ஸையும் கீழே விழ வச்சிட்டோம்னா அதுக்கு பேர் ஸ்ட்ரைக்கு. இதே வந்து ரெண்டு சான்ஸ் எடுத்து பண்ணோம்னா அது பேர் ஸ்பேரு. அந்த மாதிரி ஸ்பிளிட்டு, ஓப்பன் ஃப்ரேம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் பவுல் பண்ணதும் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரேமில் இருக்கிற நைன் பின்ஸ் வந்து கீழே விழுந்துருச்சு. ஒரு பின் மட்டும்தான் அப்படியே இருந்தது. நான் செகண்ட் சான்ஸ் எடுத்து அந்த ஒரு பின்னையும் வந்து கீழே விழ வச்சுட்டேன். இதுக்கு பேர் வந்து ஸ்பேர் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சான்ஸ் தான் இருக்கும். டென் பின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு சான்ஸ் எடுத்து எத்தனை பின்ஸ் கீழே விழ வைக்கிறீங்களோ அத்தனை பாயிண்ட்ஸ் தான் நம்மளுக்கு இருக்கணும். மேக்ஸிமம் நம்ம ஜீரோ ஆக்கணும், அதுதான் விஷயம். ஸோ ரொம்பவே ஃபன்னாகவே போய்கிட்டு இருந்துச்சு. இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார் செட்டப் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்மளுக்கு ஆல்கஹால், நான் ஆல்கஹால்னு எல்லா பேவரேஜஸ்மே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இங்கே ஃபுட்டும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கான மெனு கார்ட்ஸும் நம்மளோட டேபிளில் வந்து கொடுத்துருவாங்க. அவங்களே வந்து நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி நம்மளோட டேபிளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மெனு கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்விச், பீஸா, கிட்ஸுக்கான special மெனுஸ், அப்பிடைசர்ஸ், பர்கர்ஸ்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து சும்மா ஒரு கோக் மட்டும் தாங்க ஆர்டர் பண்ணோம். அதை அப்படியே குடிச்சிக்கிட்டே அப்படியே bowling பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நம்ம யாரெல்லாம் விளையாட போகிறோமோ அவங்களோட நேம்லாம் நம்ம அதில் வந்து டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே வந்து போர்டில் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அதில் ஆரஞ்சு கலர் யாருக்கு வருதோ அவங்க தான் வந்து அந்த சான்ஸ் எடுத்து பவுல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இதில் ஃபைனலாக யாரோட பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி. இந்த bowling சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அதுவும் குழந்தைங்களோட வந்தால் சான்ஸே இல்லைங்க. கதிர்லாம் செம்ம ஃபன்னு, சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே உள்ளே வந்து இன்னொரு சூப்பரான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லைட்ஸ் எல்லாம் பிளிங்க் ஆகுது இல்லையா, இது எல்லாமே வந்து இங்கே ஓடுற மியூசிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அந்த லைட்டிங்ஸ் வந்து சென்சார் பண்ணி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீக் டே அப்படிங்கிறதுனால யாருமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பட் இதுவே வீக்கெண்ட்ஸ் அப்படின்னா வந்து நிறைய க்ரௌடு இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஈவெண்ட்ஸும் வந்து நடக்கும்னு சொன்னாங்க. அதாவது ஒரு கார்ப்பரேட் ஈவெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை kids Birthday பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை டீனேஜுக்கான டீன் பார்ட்டிஸ், அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க.
இங்கே வந்து நம்ம எப்பயாவது வரோம்னா பரவாயில்ல, ஆனால் ரெகுலராக வந்து வராங்க, இல்லை பிளேயர்ஸாக இருக்காங்க, இந்த லீக் மேட்ச்லாம் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து summer பாஸ், ஆனுவல் பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பாசஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அதில் நல்லாவே ஆஃபர் இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெகுலராக இங்கே வந்து bowling பண்ண வரலாம்.
Wow.
செம ஃபன்னாக வந்து விளையாடிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா போர்டில் கிரேட் கேம் அப்படின்னு வந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா நம்மளோட டைமிங் முடிஞ்சிருச்சான். ஒன் ஹவர் எப்படி போச்சுன்னே தெரிலங்க. செம ஃபன்னாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் நான் தான் வந்து லீடிங்கில் இருந்தேன். பார்த்தா ஃபைனலாக வின் பண்ணது என் பையன் கதிர் தாங்க. ஸோ என் பையனுக்கு வந்து பயங்கர happy ஆயிடுச்சு. நாங்கள் ஃபேமிலியாகவே ரொம்பவே வந்து happy ஆகிட்டோம். இங்கே வந்து kids ஐ கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு செம்ம ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கேட் கேம்ஸும் இருந்துச்சு. சரி, அதையும் வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு கிளம்பலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி அமெரிக்காவில் ஒரு bowling சென்டர் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு entertainment ஸ்பாட்டில் பிகினர்ஸாக இருந்தாலும் எவ்வளோ ஃபன்னாக வந்து இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லாரையும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Until then, bye from Hema. Bye bye.